சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ரொம்பவே வெயில் அடிக்கவும் ஆரம்பிச்சாச்சு. நம்ம எங்கேயாவது பகல் டைமில் வெளியே போயிட்டு வந்தாலே வீட்டுக்கு வந்ததே ரெஃப்ரெஷிங் ஏதாவது குடிக்கலாமா அப்படின்னு தாங்க தோணும். அப்படி தோணும் போது நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும் லெமன் ஜூஸ் தாங்க ஞாபகம் வரும். அதை பிளைன் ஜூஸாக குடிக்காம கூட வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம பாடியை கூல் பண்ணுறதுக்காக இந்த நன்னாரி சர்பத் மாதிரி வந்து போட்டு குடிக்கலாங்க. நான் வந்து யூஸ்வலாகவே கிளாஸ் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா கண்டிப்பாக மதியம் வந்து ஒரு கப் வந்து நன்னாரி சர்பத் வந்து எடுத்துக்குவேங்க. நான் டெய்லியுமே நன்னாரி சர்பத் எடுத்துக்கிறேன் அப்படிங்கும்போது ஏன் வந்து கடையில் வாங்குறது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணது குடிக்காம ஏதாவது ஆர்கானிக்காக வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தாங்க விவசாய தமிழன் அப்படிங்கிற இந்த பேஜில் வந்து இந்த நன்னாரி சர்பத் வந்து பார்த்தேங்க. இது வந்து நன்னாரி வேற வச்சு அதே மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி தாங்க பண்ணுறாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நம்ம கடையில் வாங்குற நன்னாரி சர்பத்தெல்லாம் வந்து ஒரு ப்ரௌன் ஷேடுக்கு மாறிடும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் லெமன் ஜூஸ் என்ன கலரில் இருக்குமோ அதே கலரில் தாங்க இருக்குது. குடிக்கும்போது வந்து நமக்கு அந்த நாட்டு சர்க்கரை ஃபீல்லாம் நல்லாவே கிடைக்குதுங்க. ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இவங்க கிட்ட நன்னாரி சர்பத் மட்டும் இல்லாமல் பேரபின் சல்ஃபேட் எல்லாம் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் cloth washing liquid, dish washing liquid எல்லாம் கிடைக்குதுங்க. நான் இவங்க பேஜை வந்து டேக் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் வேணால் செக் பண்ணி பாருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.